வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. எல்லாரும் தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயில பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறது தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், 3rd baby pregnancy பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் எனக்கே தெரியல, 2 மந்த் கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ஏன் நான் வந்து கேர்லெஸ்ஸாக இப்படி விட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த பேபி நின்றுருக்காங்க. ஸோ இதை என்ன பண்ணுறதுனே தெரியல, கண்டினியூ பண்ணுறதா இல்லை அபார்ட் பண்ணுறதா அப்படின்னு எங்களுக்கு சுத்தமாகவே ஒரு ஐடியாவே கிடையாது. இது வந்து ஸ்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜிஹெச்சில் தான் பார்த்தோம். 8 to 9 weeks pregnancy positive ஆயிருக்கு. எப்படின்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 30 டேஸ் தள்ளி போச்சு. தள்ளி போனோடனே லாஸ்ட் மந்த்தே தள்ளி போகும்போது ஹாஸ்பிட்டல் இது நார்மல் தான், 11 மந்த் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகலை, சைக்கிள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதம் என்ன பண்ணிட்டேன், ஒரு 1 மந்த் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ப்ளீடிங் ஆச்சு, 10 டேஸ் ப்ளீடிங் இருந்தது. ப்ளீடிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ளீடிங் ஸ்டாப் பண்ணுற டெக்ஸாக்கு இந்த மெடிசன் போட்டு நாங்கள் ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணோம். ஸ்டாப் பண்ணிட்டு அகெயின் ஒரு 3-4 டேஸில் மறுபடியும் ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்னு செக் பண்ணிக்கலாம், ஏதாவது இன்டீரியலாக ப்ராப்ளம் இருக்கும், ஏதாவது உள்ள யூட்ரஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆயிருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போனால் 8 வீக்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ஆல்ரெடி ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, வேசக்டமி பண்ணியிருக்கு, எப்படி மேடம் இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டதுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து பாசிபிள் தாம்மா, 1000ல் ஒருத்தவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிடுது, அதில் உங்களுக்கு ஆகிடுச்சு, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ நீங்கள் பேபி கண்டினியூ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுக்கு அப்படியே ஸ்டன் ஆகிடுச்சு. தேர்ட் பேபிக்கு வாய்ப்பே இல்லை, தம்பி இப்போ தான் 1 இயர் 2 மந்த் ஆயிருக்காரு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில. சரி அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு hospital investigation, blood test, scan, ECG எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபுல் பேபி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஆனதாச்சு, 2 குழந்தை ஆச்சு, இதையும் சேர்த்தே நம்ம வந்து இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இல்லை 2 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் பேபி க்ரோத்தும் நல்லா இருக்குது. 2 குழந்தைங்களை வளர்த்துறதே இந்த காலத்தில் ரொம்ப பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது 3வது குழந்தை அப்படிங்கும்போது பெரிய டிஸ்கஸிங் நடந்துச்சு. என்னோட ஹெல்த் எப்படி இருக்கும், எனக்கு கஷ்டமாகும், குழந்தைங்களை ஃப்யூச்சரில் பார்த்துக்கணும், இத்தனை கேள்விக்கும் என் ஹஸ்பண்டு கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. நமக்கு ஒரு குழந்தை, அதுவும் ஆப்ரேஷனை மீறி பல தடைகளை மீறி வந்திருக்கு. ஸோ அதனால் விட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆனால் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டார். சரி ஏன் எதுக்கு நம்ம விடணும், ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், நீங்களே 2 குழந்தைய தனியாக வளர்த்துருக்கோம், நம்மளே இன்னொரு குழந்தை ஆகும்போது அது இன்னும் நமக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக தான் சொன்னார். என்ன இருந்தாலும் ஒரு உயிர் இல்லைங்களா. 8 வீக்ஸ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கேன் மிஷின் இப்படி திருப்பி காமிக்கும்போது அப்படியே ஃபுல் பேபி ஃப்ரெண்ட்ஸ். 8 வீக்ஸாக இருந்தால் கூட ஒரு ஃபுல் பேபியும் ப்ளஸ் ஹார்ட் பீட் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு அபார்ட் பண்ணணுன்னே தோணலை. ஏன்னா எனக்கு இது G5, already ரெண்டு அபார்ஷன் ஆயிருக்கு. 5 மந்த்தில் ஒரு பேபிக்கு கார்டியாக் எவாலுவேஷன், குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லாமல் டிஎன்சி பண்ணி எடுத்தாங்க. ஒரு குழந்தை எக்டோபிக் டியூப்லேயே ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம பவுல் நின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இன்னொரு குழந்தை நின்றுருக்கு. அப்புறம் ஏன் ப்ளீடிங் ஆயிடுச்சு, இந்த 10 டேஸ் ப்ளீடிங் எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆக்சுவலி இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. மேபி இந்த 10 டேஸ் ப்ளீடிங் ஆகிறதுக்கு ரெண்டு எக்கு ஃபார்ம் ஆயிருந்துருக்கலாம். அதாவது டைசைகோட்டிக் ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஓவரியிலேருந்து ரெண்டு எக்கு ஃபார்ம் ஆயிருந்தா இன்கேஸ் ஒரு பேபி வந்து மிஸ்கரேஜ் ஆயிருந்திருக்கலாம், ஒரு பேபி வந்து அபார்ட் ஆயிருந்திருக்கலாம். அப்போது எனக்கு ப்ளீடிங்கும் அப்படி தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்பாட்டிங்காக தான் இருந்துச்சு, நல்லாவே ப்ளீடிங் இருந்துச்சு, அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் முன்னாடியே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம், இது ட்வின்ஸாக கூட இருந்திருக்கலாம். அது வந்து எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கீங்க, சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே போய் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கேர்லெஸ், நான் நர்ஸ், நானே இப்படி கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஏன்னா ஆப்ரேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கூடவே அம்மா வந்திருந்தது, அம்மா வந்து டயர்ட்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ அதனால் நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த தப்பை பண்ணிடாதீங்க. கண்டினியூ ஆகுது அப்படின்னு உங்களுக்கே தெரியாமல் இருந்துச்சுன்னா, வேறு ஏதாவது டியூப்பில் ஆகுது, இல்லை வந்து இந்த மாதிரி ட்வின்ஸாக இருக்காங்க, இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, திடீர்னு இன்டர்னலாக ப்ளீடிங் ஆகிடுச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்து ஃபைனலாக முடிவு பண்ணிட்டோம், இந்த பேபி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. ஸோ அதனால் இடையில கொஞ்ச நேரம் வீடியோ போட முடியல. இப்போ இனிமேல் கண்டினியூஸாக அப்டேஷனும் வீடியோஸும் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் ரீல்ஸ் எல்லாம் போடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் என்ட்ரி கொடுத்துட்டோம். ஏன்னா எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, நம்ம ஒரு உயிரை அழிக்க வேணாமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை
Love you guys, bye, thanks for watching.